அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் ஓர் உன்னதமான பதிவு. தீராத நோயால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் எத்தனையோ மருத்துவரிடம் சென்று மருந்துகளை சாப்பிட்டும் நோய் குணமாகாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்காக மஹாபெரியவா தன் திருவாக்கால் கூறச் சொன்ன ஸ்ரீமன் நாராயணீயத்தில் இடம்பெற்றுள்ள இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் குருவாயூரப்பனை மனதார வேண்டி இந்த ஸ்லோகத்தை கூறி வந்தால் நமக்கு ஏற்பட்டிருக்கும் எப்படிப்பட்ட நோயும் குணமாகும் என்பது மகாபெரியவாளின் வாக்கு. ஸ்லோகம்: அஸ்மின் பராத்மன் அனுபாத்மகல்பே த்வமித்தமுக்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மம ரோகராசிம் நுருந்தி வாதாலய வாச விஷ்ணோ. இந்த ஸ்லோகத்தை தினமும் குருவாயூரப்பரை மனதார வேண்டி கூறி வந்தால் நமக்கு அனைத்து நோய்களும் குணமாகும். நமஸ்காரம்.